எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கோதுமையில் வந்து இந்த ஸ்டோர் கோதுமை தாங்க இது. இந்த கோதுமையில் வந்து ஒரு கோதுமை மால்ட் பண்ணலாம். இதில் இந்த கோதுமையை கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே வறுத்துடலாங்க. அப்படியே வறுத்துடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேவர்லேயே வச்சுங்க. நல்லா வறுத்துட்டேன்னு இப்படி நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள். கைவிடாமல் வறுக்கணும். இது ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து வச்சிடலாம். எல்லாமே வறுத்து வச்சுருக்கிறேன், இது போட்டுடலாம். இதில் மில்லட்ஸு கொஞ்சம் வரகு சாமி போடலாங்க. அது வறுத்தரலாம். சாமி இது வறுப்பட்டுருச்சு, போட்டுடலாம். சோளம், கம்பு, குதிரைவாலி இதை போட்டு இது வறுத்தரலாங்க. கம்பு சோளம் வறுப்பட்டுருச்சுங்க. இதை கொண்டு போட்டுடலாம். இதில் வந்து பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இது இது வறுத்தரலாம். வேர்க்கடலை பொட்டுக்கடலை வறுப்பட்டுருச்சுங்க. எனக்கு கூட கொஞ்சம் ஒவ்வொன்றும் கரையாச்சு. நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்து எடுங்க. இது இதில் போட்டுடலாம். இது ஃபுல்லாக மிஷினில் கொடுத்து ஆட்டிட்டு வந்துடலாங்க. ஹெல்த்தியான கோதுமை மால்ட்டுங்க. ஆட்டிட்டு வரலாம் மிஷினில் கொடுத்து. இந்த கோதுமை மால்ட்டு வந்து ஆட்டிட்டு வந்தாச்சுங்க. அதிலேருந்து ஒரு 2 ஸ்பூனு வேணுங்கிற அளவில் எடுத்துடலாங்க. அதுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துனாலும் நல்லாயிருக்கு. நான் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்திக்கிறேன். பால் காப்பியில் கலந்தாலும் சரி, கொஞ்சம் பால் ஊற்றுறேங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கோதுமை மால்ட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கு இது கொடுத்து விட்டாலே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு அப்படி அனுப்பிடலாம். நம்மளும் கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒன்றும் பண்ணலைங்கிற சமயத்தில் இதே அப்படியே கலந்து சாப்பிட்டுக்கலாங்க. இது ரொம்ப சத்தானது, ஹெல்த்தியானது, ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே கலந்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதாக. இது கூட வந்து நான் வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் இங்கே சேர்த்திருக்கேங்க. நீங்கள் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் இங்கே சேர்த்திக்கலாம். சாப்பிட்ற சமயத்தில் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிட்டேன்னா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது நல்ல ஒரு சத்தான ராகி கோதுமை மால்ட்டுங்க. குழந்தைங்கள் ஈவினிங் வரும்போது கொடுத்துக்கலாம், இல்லை காலையிலேயே கொடுத்து அனுப்பலாம். நல்லா டேஸ்ட்டானது. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் அடிக்கடி செய்வீங்க.